ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 5 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி செய்யறதுக்கான தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், தேவையான தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தனித்தனியாக அரைச்சிக்கணும். பச்சை மிளகா போட்டு அரைச்சின்னா டேஸ்ட் வராது. இஞ்சி, கொத்தமல்லி எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் கொட்டி பொன்னிறமாக வந்த பிறகு நல்லா கோல்டன் நிறத்தில் வரணும். புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்க விடணும். நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகணும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி, தக்காளி ஆட் பண்ண உடனே நல்லா தக்காளி வதங்கின உடனே உப்பு போடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். மட்டன் எடுத்து தனியாக ஒரு வேக்காடு தனியாக வேக வச்சு அதில் எடுத்து போடணும். இப்போ நம்ம செய்யறது வந்து ஒரு 5 கிலோ செய்கிறோம் மட்டன் பிரியாணி. நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகு, அதான் பிரியாணி மசாலா. இப்போ வந்து நம்ம 5 கிலோ கறியை எடுத்து நல்லா தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம் மட்டனை நம்ம. அதுக்கப்புறம் தான் அந்த அரிசி கூட ஆட் பண்ணுறோம். இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு நல்லா கொதி வந்த பிறகு டம் போட்டு வச்சிடலாம். நம்ம நல்லா வேக விட்டு எடுத்து நம்ம அரிசி கூட போட்டோன்னா கறியே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் ருசியாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, புதினாலாம் போட்டு கொஞ்சம் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா ஒரு நல்ல கலர் கலரி அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நம்ம டம் போட்ட பிறகு இப்போ திறந்து பார்த்தா சுவையான பாய் வீட்டு ஸ்டைல் மட்டன் பிரியாணி ரெடி. அப்படியே தனித்தனியாக சாதம் வருது பாருங்கள், குழையாமல் இருக்கும். இந்த மாதிரி.